இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா ஆடி ஆஃபர் அப்படின்னு சொல்றது. ஆடி ஆஃபரை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப ஸ்ரீலங்காவுல இந்த ஆடி ஆஃபர் ஆடி ஆடி கொடுக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா கல்முனையில இருக்கிற GN park மற்றும் லலிதாஸ் இணைந்து தான் இந்த ஆடி ஆஃபரை மக்களுக்காக வேண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆடி ஆஃபர்ல என்னென்ன எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி பாத்துடலாமா? முக்கியமா இந்த ஆடி ஆஃபரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 2025 ஜூலை மாதம் 9ஆம் தேதியில இருந்து ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நீங்க டிரெக்டா வந்து வாங்கியாலும் அதே மாதிரி ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். லொகேஷன் எங்க அப்படின்னு பாத்தீங்க சொன்னா கல்முனை பிரதான வீதியில இருக்கிற பெட்ரோல் ஷெட்டுக்கு பக்கத்துல தான் இந்த GN park அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுல இருந்து இந்த இடத்துல பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல தான் லலிதாஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ரெண்டுலையுமே சேர்த்து தான் ஆடி ஆஃபரை வழங்கிட்டு இருக்காங்க. இதுல என்னென்னலாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதுல என்னெல்லாம் தராங்க அப்படின்னு சொன்னா 1000 ரூபாய்க்கு 3 லெகின்ஸ் தராங்க. ஆடி தள்ளுபடியில நீங்க ஆடி ஆடி 1000 ரூபாய்க்கு 3 லெகின்ஸ், நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது, அதுல எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெறும் 2490 ரூபாய்க்கு உங்களுக்கு பிளாசோ டெனிம் தந்துட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நார்மல் டெனிம்ஸும் இருக்குது, அதாவது பிளாசோ இல்லாத டெனிம்ஸும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு 2490 ரூபாய்க்கு நீங்க இந்த ஆடி தள்ளுபடியில் எடுத்துக்கொள்ளலாம். அதோட சேர்த்து ஷல்வார் ஐட்டம் தராங்க உங்களுக்கு வெறும் 4990 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுற மாதிரி ஷல்வார் ஐட்டம் உங்களுக்கு தராங்க. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் டாப்ஸ் ஐட்டம் எல்லாத்துக்குமே 10ல இருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு விலை தள்ளுபடி இந்த ஆடி தள்ளுபடியில தராங்க. அதோட சேர்த்து ஆச்சரியமான ஆஃபர் ஒன்று உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. வெட்டிங் ஷல்வார் உங்களுக்கு வெறும் 9990 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோல பாக்குற மாதிரி வெட்டிங் சல்வார் எல்லாமே உங்களுக்கு ஆடி தள்ளுபடியில தந்துட்டு இருக்காங்க. நீங்க இதுல உடுப்பு எடுக்காட்டியும் பரவாயில்ல, இந்த ஆடி தள்ளுபடியில என்னென்னலாம் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஷாப் ஓனர் சொல்றாரு. அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திரையில தர்ற மாதிரி இந்த க்ளோன் ஐட்டம் இருக்குதானே, இது நீங்க 350 ரூபா 450 ரூபா நினைக்க வேணாம், வெறும் 250 ரூபாய்க்கு உங்களுக்கு இப்பொழுது ஆடி தள்ளுபடியில பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நீங்க ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கல்முனை பிரதான வீதியில பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துல நியூ GN பார்க்ல நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அதுல இருந்து தள்ளி இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல விலங்குல லலிதாஸ்லையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லாம இவங்கள்ட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய விதமான சல்வார் அது இதுன்னு சொல்லி வந்து இறங்கி கொண்டே இருக்குது. புதுவிதமான ஐட்டம் எல்லாத்தையும் இந்த இடத்துல குமிச்சு வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதாவது ஜூலை மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த ஆடி தள்ளுபடியில நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்ற நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறும் நான் அலாம். அதுக்கு முதல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.